வணக்கம் அன்புறவுகளே, பாடுமீன் சேனலினூடாக நான் ஜஸ்டின் பால். இன்றைய தினம் நான் வந்திருக்கிற இடம் ஸ்காப்ரோ பிரதேசத்தில் மார்க்கம் அண்ட் ஸ்டீல் சந்திப்புக்கு அருகில் ஆரஞ்ச் பில்டிங்கில் அமைந்திருக்கிற Juicy Hub அப்படின்ற ஒரு ஜூஸ் பார் 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி சனிக்கிழமை பிரம்மாண்டமான முறையில் ஒரு கிராண்ட் ஓப்பனிங், ஒரு திறப்பு விழா நிகழ்வு ஒன்று இடம்பெற இருக்குது. அது என்ன அப்படி என்று பார்த்தா Juicy Hub அப்படின்ற ஒரு ஜூஸ் பார் திறப்பு விழா நிகழ்வுக்கு தான் வருகை தந்திருக்கிறேன். இங்கே என்னென்ன சிறப்பம்சங்கள் இந்த கடையில் இருக்குது, எப்படி இது உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும் என்றதை தான் காட்டிருக்கிறேன். வாங்க முழுமையான வீடியோக்குள்ளே போகலாம். Juicy Hub cool பார் மகிழ்ச்சிகரமாக தங்களுடைய திறப்பு விழாவினை டிசம்பர் 14ஆம் தேதி கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க. திறந்து திறப்பு விழா நிகழ்வு தான் இப்போ இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. பல வாடிக்கையாளர்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் இந்த திறப்பு விழாவில் வந்து கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறத நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. பாருங்க, ஜூஸ் ஹப் கடைக்கு உள்ள நீங்கள் போனதும் அவர்களுடைய ஜூஸாக இருக்கட்டும், ஐஸ்கிரீமாக இருக்கட்டும், அது மட்டுமல்லாமல் அவர்களுடைய உணவாக இருக்கட்டும், இது மாத்திரம் உங்களை திருப்திப்படுத்துவதில்லை. அந்த கடைக்கு உள்ள போனதுமே பாருங்க, எவ்வளவு அழகான முறையில் வர்ணங்கள் பூசப்பட்டு வடிவமைக்கப்பட்ட படங்களால் ஒரு மனதுக்கு ஒரு குளிர்ச்சியை உண்டு பண்ணுகின்ற வகையில் அவர்களுடைய கடையும் அமைக்கப்பட்டிருப்பது ஒரு சிறப்பம்சம் அப்படி என்று சொல்லலாம். அது மட்டுமல்லாமல் நீங்கள் எந்த ஜூஸாக இருந்தாலும், அதாவது எந்த ஒரு உடன் பானங்களாக இருந்தாலும் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாகவே உடனே உங்களுக்கு முன்னாலேயே தயாரித்து தராங்க. பாருங்க, இந்த நேரடியாக உங்களுக்கு முன்னாலேயே கரும்பு ஜூஸ் தயாரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கரும்புக்கு இஞ்சி போட்டு ஒரு ஹெல்த்தியாக உங்களோட உடல் ஆரோக்கியத்துக்கு ஏற்ற வண்ணம் உடன் பானமாக அந்த கரும்பு ஜூஸை தராங்க. கரும்பை பார்த்ததும் உங்களுக்கு தாயகத்தில் நினைவுகள் வரும். தாயகத்தில் நாங்கள் உண்டு மகிழ்ந்த நினைவுகள் வரும். அது மாத்திரமல்ல, ஆரஞ்சு ஜூஸ் ஃப்ரெஷ்ஷாக உடன் தயாரித்து உங்களுக்கு தராங்க. அதே போல் மேங்கோ ஜூஸ் பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக தயாரிக்கிறாங்க. அதே போல் ஆப்பிள் ஜூஸ் உடன் பானமாக, அதாவது ஃப்ரெஷ்ஷாக தயாரித்து தராங்க. எந்த ஒரு கலப்பணமும் இல்லாமல், எந்த ஒரு ஆர்டிஃபிஷியலும் இல்லாமல் உங்களுக்கு இந்த பானங்களை வழங்கி கொண்டிருக்கிறவங்க வேறு யாரும் இல்லை, Juicy Hub cool bar Markham and Steeles சந்திப்புக்கு அருகில் ஆரஞ்சு பில்டிங்கில் அமைந்திருக்கு. அதுவும் எங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பெஸ்ட் மொபைல் அந்த கடைக்கு அருகாமையில் அமைந்திருக்கு. இலகுவாக நீங்கள் கண்டுபிடிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சிறுவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் பிடித்த வண்ணம் பலதரப்பட்ட ஐஸ்கிரீம் வகைகள், cookies and cream, vanilla, chocolate, strawberry, mango ice cream, அதே போல மேஸ்கோகா மொச்சோ, இப்படியான பலவிதமான ஐஸ்கிரீம் வகைகளையும் நீங்கள் உண்டு மகிழலாம். அதே போல பலவிதமான கேக் வகைகளை, சாக்லேட் கேக், அதே போல ஸ்ட்ராபெரி கேக், அதே போல ஃப்ரூட்ஸ் கேக், இப்படி எக்கச்சக்கமான உணவு வகைகள், ஐஸ்கிரீம் வகைகள், ஜூஸ் வகைகளை உங்களுக்காக லாபகரமான விலையிலையும் வழங்கி கொண்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் காஃபி டீ, அதாவது தேநீர், அதே போல இலங்கை தேநீர் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்பெஷலாக அதையும் வழங்கி கொண்டிருக்கிறாங்க. அது மட்டுமில்லாமல் சோட்டீட்ஸ் ஐட்டங்கள், சுட சுட சோட்டீட்ஸ் ஐட்டங்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஒரே கூரையின் கீழ் அனைத்து உணவு வகைகளையும், அதாவது குளிர்பானங்களாக இருக்கட்டும், ஐஸ்கிரீமாக இருக்கட்டும், அதே போல சோட்டீட்ஸ் வகைகளாக இருக்கட்டும், கரும்பு ஜூஸாக இருக்கட்டும், எல்லாம் உங்களுக்கு முன்னாலேயே வைத்து தயாரித்து தராங்க. ஜூஸ் ஹப்ல வந்து எங்கும் இல்லாத விசேஷம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, ABC glow, apple, beetroot, carrot, ginger அப்படி எல்லாம் சேர்த்த ஒரு ஃப்ரெஷ்ஷான உடன் பானம், அதாவது ஃப்ரெஷ் ஜூஸை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் இம்யூனிட்டி கிக், அதாவது orange, carrot, ginger, lime, lemon இப்படியான பானங்கள் சேர்க்கப்பட்ட ஒரு உடன் ஃப்ரெஷ்ஷான ஒரு ஜூஸை பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் ட்ரெடிஷ்னல் ட்ரிங்க் அப்படி என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபலூடா இருக்குது, அதே போல் மில்க் சர்பத் இருக்குது, நன்னாரி சர்பத் இருக்குது, நெல்லிக்ரஸ் இருக்குது, அதே போல் ஸ்பைசி குலுக்கி சர்பத், இப்படி பலதரப்பட்ட பானங்களை, உடன் பானங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகைகளில் இந்த ஜூசி கப் கூல் பார் வடிவமைக்கப்பட்டிருக்குது. அத்தோட ஹாட் ட்ரிங்க் அப்படியான வகைகள் என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் கிளாசிக் சாய், காஃபி, அதே போல் காஷ்மீர் பிங்க் டீ, அதே போல் தேநீர் டீ வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளெயின் டீ இருக்குது, ஜிஞ்சர் டீ இருக்குது, மசாலா டீ இருக்குது, மின்ட் அண்ட் ஜிஞ்சர் டீ. அதே போல் காஃபி ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் French vanilla, Sri Lankan coffee, Sri Lankan egg coffee அப்படியான சகலதரப்பட்ட ஹாட் ட்ரிங்க் வகைகளையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகைகளில் உங்களுக்காக மார்க்கம் அண்ட் ஸ்டீல் சந்திப்புக்கு அருகில் அமைந்திருக்கின்றது Juicy Hub cool bar. December மாதம் இந்த வருடத்தில் 14ஆம் தேதி மகிழ்ச்சிகரமாக அவங்க அந்த கடையை திறந்து வைத்திருக்கிறாங்க. எனவே ஜூசி ஹப் கூல் பார்ல உங்களுக்கு தேவையான சகல விதமான ஃப்ரெஷ் ஜூஸ், அதாவது உடன் பானங்கள், ஐஸ்கிரீம் வகைகள், ஹாட் ட்ரிங்க்ஸ் வகைகள், அத்தனை உணவுகளையும் நீங்கள் மாத்திரம் அனுபவித்து விடாமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் நீங்கள் கொண்டு பகிர்ந்தளிக்கக்கூடிய வகைகளில் உங்களை அன்போடு அழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மார்க்கம் அண்ட் ஸ்டீல் சந்திப்புக்கு அருகில் ஜூசி ஹப் கூல் பார். அதே போல பிறந்த நாள் கொண்டாட்டங்கள், சிறப்பு வைபவங்கள், எந்த ஒரு நிகழ்விற்கும் இங்க இருக்கின்ற உணவு வகைகள், அதே போல குளிர்பானங்கள், அதாவது உடன் பானங்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்பதனை மகிழ்ச்சியோடு அறிய தருகின்றோம். மறந்துவிட வேண்டாம், ஜூசி ஹப் கூல் பார் எங்க இருக்குன்னு சொல்லி உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த ஒளிப்பதிவை பார்க்குற நேரம் மார்க்கம் அண்ட் ஸ்டீல் சந்திப்பில் ஆரஞ்சு பில்டிங்ல பெஸ்ட் மொபைலுக்கு அருகாமையில் ஜூசி ஹப் கூல் பார் உங்களை அன்போடு வரவேற்கின்றார்கள். எங்களோட Paadum Meen YouTube channel, Facebook page, TikTok அத்தனையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.